அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றிக்கும் பாதுகாப்பிற்கும் பெயர் போன ஒரு பிராணியை சொல்வதாக இருந்தால் நாய்களை சொல்லலாம். தன்னை வளர்க்கக்கூடிய எஜமானருக்கு நல்ல விசுவாசமாகவும் நன்றி உள்ளதாகவும் இந்த நாய்கள் இருக்கும். அதே சமயத்தில் தன்னை வளர்க்கக்கூடிய எஜமானருக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்பட்டால் உடனே வேகமாக ஓடி வந்து அந்த எஜமானரை காப்பாற்றுவதற்கு அந்த நாய்கள் முயற்சி செய்யும். இது கண்கூடாக நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பிராணியை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? இந்த நாய்களை வளர்க்கலாமா, வளர்ப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா என்பதை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை வீட்டில் வருவதற்கும் அதை வீட்டில் வளர்ப்பதற்கும் அனுமதி தரவில்லை என்பதை பல்வேறுபட்ட ஹதீசுகள் மூலமாக நாய்கள் வீட்டில் இருந்தால் என்ன ஆபத்துகள், என்ன பிரச்சனைகள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய பல்வேறுபட்ட ஹதீசுகளிலிருந்து நாய்களை வீட்டில் அனுமதிப்பதோ வீட்டில் வளர்ப்பதோ கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், எந்த ஒரு வீட்டில் நாய்கள் இருக்கிறதோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அபூ தலஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நாய்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று வரக்கூடிய இந்த செய்தி வீட்டில் நாய்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப நாய்களை வீட்டில் வளர்க்கவே கூடாதா? அதற்கு இஸ்லாத்துல எந்த விதமான அனுமதியும் கிடையாதா? எந்த சூழ்நிலைகளிலும் அப்படி வளர்ப்பதற்கு அனுமதி இல்லையா என்பதை நாம் பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் இந்த நாய்களை வைத்து கொள்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். நாயை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம், அது பாதுகாப்பிற்கு பெயர் போன ஒரு பிராணி. குறிப்பாக நாய்கள் பாதுகாக்கக்கூடிய அந்த பணியை சிறப்பாக செய்யும். தன்னுடைய எஜமானர் கட்டளையிடக்கூடிய அந்த பணியை சிறப்பாக செய்யும். அந்த அடிப்படையில் பாதுகாப்பை அடிப்படையாக வைத்து சில சந்தர்ப்பங்களில் நாய்கள் அனுமதிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று நிலைகளை தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் ஒருவர் நாயை வைத்து கொண்டால், நாயை வளர்த்தால் ஒவ்வொரு நாளும் அவருடைய கூலியிலிருந்து ஒரு கீராத் அளவு நன்மைகள் குறையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மூன்று நிலைகள் என்ன?
கல்பு ஜரஇன் அவு கனமின் அவு சைதின், விளைச்சல் நிலங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாய்களை வைத்துக் கொள்வது. ஒருத்தருக்கு விவசாய நிலங்கள் இருக்கு, நாய்களை வைத்து கொண்டால் அந்த விவசாய நிலங்களை பாதுகாக்க முடியும். அந்த விவசாய நிலங்களில் ஆடு மாடுகள் மேய்ந்து அந்த விவசாய நிலங்களை அழிப்பதிலிருந்து பாதுகாக்க முடியும்னு சொன்னால், அந்த பாதுகாப்பு நோக்கத்திற்காக வேண்டி விவசாய நிலங்கள் அழிந்து போகாமல் அதை காப்பதற்காக வேண்டி நாய்களை வைத்துக் கொள்ளலாம். அவு கனமின், சிலர்களிடத்துல கால்நடைகள் இருக்கும், ஆடுகள் இருக்கும். அந்த ஆடுகளுக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்படலாம், திருடு போகலாம். அந்த ஆடுகளை கண்காணிப்பதற்காக வேண்டி, பாதுகாப்பதற்காக வேண்டி சில நேரங்களில் நாய்களை வளர்ப்பாங்க. அந்த நாய்கள் ஆட்டு மந்தைகளை பாதுகாக்கும், ஆடுகளை திருடு போவதிலிருந்து பாதுகாக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்காக, அந்த மாதிரியான பாதுகாப்பு நோக்கத்திற்காக நாய்களை வளர்க்கலாம். இது இரண்டாவது. மூன்றாவது, வேட்டையாடுவதற்காக வேண்டி நாய்களை வளர்ப்பது. நாய்களை சில நேரங்களில் காடுகளுக்கு கொண்டு போய் சில பிராணிகளை வேட்டையாடுறதுக்காக, சில பிராணிகளை பிடித்து கொண்டு வருவதற்காக வேண்டி, மனிதனால் வேகமாக ஓட முடியாது, சில முயல்களை பிடிக்க முடியாது, சில சின்ன பிராணிகளை பிடிக்க முடியாது. அப்போ அதற்காக நாய்களை பயன்படுத்துவாங்க. அந்த நாய்கள் வேகமாக ஓடி அந்த விலங்கினத்தை, வேட்டை பிராணியை தடுக்கும். அந்த வேட்டை பிராணியை ஓட விடாமல் செய்யும். அந்த வேட்டை பிராணியை பயமுறுத்தி மனிதன் அந்த வேட்டை பிராணியை வேட்டையாடுவதற்கு மிக இலகுவாக நாய்கள் வழிவகை செய்யும். இந்த மாதிரியான காரணங்களுக்காக வேண்டி நாய்களை பயன்படுத்தலாம். மூன்று காரணங்கள். ஒன்று, விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக நாய்களை பயன்படுத்தலாம். இரண்டாவது, கால்நடைகளை, குறிப்பாக ஆடுகளை பாதுகாப்பதற்காக வேண்டி நாய்களை பயன்படுத்தலாம். மூன்றாவது, வேட்டையாடுவதற்காக வேண்டி பயிற்சி அளிக்கப்பட்ட நாய்களை நாம் பயன்படுத்தலாம். இந்த மூன்று நிலைகள் தவிர வேறு நிலைகளில் நாய்களை ஒருவர் வளர்த்தால், வைத்து கொண்டால் அவருடைய நன்மைகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் அளவு நன்மைகள் குறையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழியில் நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.